4ஆம் நாள் நவராத்திரி விழாவில் ஸ்ரீ அண்ணபூரணி அலங்காரத்தில் துர்கை அம்மன். கோவை பேரூர் சாலையில் உள்ள தெலுங்குபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு துர்க்கை அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி மகோத்சவ விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இவ்விழாவானது 2025ம் வருடம் செப்டம்பர் மாதம் 22ம் தேதி திங்கட்கிழமை அன்று துவங்கி அக்டோபர் 1ம் தேதி புதன்கிழமை வரை நடைபெற்று வருகிறது. துர்க்கை அம்மன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காட்சியில் அலங்கரிக்கப்பட்டு அலங்கார பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக வியாழக்கிழமை அன்று 4ஆம் நாள் நவராத்திரி விழாவில் ஸ்ரீ அண்ணபூரணி அலங்காரத்தில் துர்க்கை அம்மன் அனைவருக்கும் காட்சியளித்தார். மேலும் சிறப்பு அலங்காரம், தீபாராதனை, பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. இதில் சைவம், வைணவம், ஸௌரம், காணாபத்தியம், கௌமாரம், சாக்தம் ஆகிய ஷண்மதங்களும் தழைத்தோங்கும் கோவையம்பதியில் சாக்தத்தின் அடிப்படையில் அமையப்பெற்று ஜனனத்தின் இன்பம், துன்பம் முதலான ஆன்மாக்களின் சகல துக்கங்களையும் அஷ்டபுஜ துர்க்கையின் திருவடிகளை நினைத்த மாத்திரத்தில் களையும் அருட்சக்தியாக ஸ்ரீ துர்க்கை அம்மன் ஆலயம் விளங்குவது சிறப்பம்சமாகும். மேலும் பக்தர்கள் ஏராளமானோர் பஜனை பாடி அம்மனின் அருளை பெற்றனர். பின்னர் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ॐ कल्याणोद्योरकारिकः आर्हीवलप्रमाणेन ऋषभेण यजमानाः।